மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல நான் தொடர்ந்து பேசி வரேன். அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய சோழி பிரசன்னத்தையும் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனித வாழ்வு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு வாழ்வு. சிலர் வாழ்வு பார்த்தீங்கன்னா கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கும், சிலர் வாழ்வு சந்தோஷம் சதிராடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு கலவை போன்றதுதான். மேலிருப்பவன் கீழ் வருவதும் கீழிருப்பவன் மேல் வருவதும் ஒரு வட்டம் போன்ற ஒரு வாழ்வு. அதே நேரம் அந்த மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு நீர்க்குமிழி மாதிரிதான். அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொருடைய மனித வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு அமானுஷ்யம் தொடர்புடையதாகவே இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது என் வாழ்வில் நடந்த ஒரு அமானுஷ்யம், என் வாழ்விலே நடந்த எத்தனையோ அமானுஷ்யங்கள், அதை நீங்கள் கதையாக எண்ணி நீங்கள் நகர்ந்து விடுவதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. யாரோ ஒருவருடைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை துளிர்க்குமா, ஒரு நம்பிக்கையை நோக்கி நடைபெறுவார்களா என்பது என்னுடைய ஆசை. ஆன்மீகம் சார்ந்து அந்த வகையில பார்க்கும்போது ஒரு நிகழ்வு, அதாவது மிகப்பெரிய ஒரு தொழில் நகரம், அந்த நகரத்தில் வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், என்ன செய்வது என்று கலங்கி நின்ற ஒரு காலகட்டத்தில் ஜோதிடம் நான் கற்றது என் குருவின் அருளால் எனக்கு கிடைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கலை. அது அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஜோதிடம் கற்றுக்கொண்டிருக்கிறேன், இறைவனை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றேன். அது இன்று வரை நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். கண்ணு கெட்டிய தூரம் வரை அந்த ஆன்மீகத்தினுடைய எல்லை எனக்கு புலப்படவில்லை. ஆனாலும் நம்பிக்கைங்கிற ஒரு ஒளிங்க, அந்த ஒளியை நோக்கி நான் நகர்ந்து கொண்டிருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நிகழ்வு, ஒரு முறை ஒரு சூழ்நிலையின் காரணமாக ஒரு பொருளாதார நெருக்கடி, கடுமையான பொருளாதார நெருக்கடி, அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. என்னுடைய பையனுக்கு அந்த +2 முடித்து விட்டார், நல்ல மதிப்பெண்ணோடு. ஆனாலும் அந்த முடித்த படிப்பிற்கு ஒரு தொகை கட்டணும் என்கிட்ட இல்லாத ஒரு சூழ்நிலை. அப்போ அருகில் உள்ள ஒரு அம்மனுடைய ஆலயத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன், கவலை தோய்ந்த முகத்தோடு, என்ன செய்வது என்று. ஏன்னா வேறு வழி இல்லையே. அந்த வகையில் இருக்கும் பொழுது ஒருவர் வருகின்றார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் ரியல் எஸ்டேட் என்று சொல்லக்கூடிய நில சம்பந்தமான தொழிலை செய்யக்கூடியவர். வீடுகளையும் நிலங்களையும் வாங்கி விற்பதே அவருடைய தொழில். அவர் என்னை நெருங்கினார். என்ன சாமி இங்கே உட்காந்துருக்கீங்க, என்ன விஷயம் என்று கேட்ட பொழுது நான் என்னுடைய நிலைமையை சொல்வதில்லை, இறைவனை தவிர யாரிடமும் கையேந்துவதில்லை. அமைதியாக இருந்தேன். ஏதோ ஒரு முகக்குறிப்பு, ஏன்னா மனிதர்கள் பழகுகின்றார் அல்லவா, அவருடைய சூழ்நிலை அவருக்கு தெரியும் அல்லவா. என்ன ஏதாவது பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனையா, நான் ஏதாவது உதவட்டுமா என்று கூறிய பொழுது பரவாயில்லைங்க என்ற பொழுது, சாமி ஒரு நிகழ்வு, அதை மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் கிடைக்கும், உங்கள் பிரச்சனையும் தீர்வதற்கான ஒரு வழி பிறக்கும் என்று கூறினார். சரி என்னன்னு சொல்லுங்க என்று கூறிய பொழுது, ஒரு வீடுங்க, அழகான வீடு, அந்த வீட்டில் பூட்டியே இருக்கின்றது. அந்த வீடை ஒரு நல்ல விலைக்கு கேட்கலான்னு கொடுக்கலான்னு பார்த்தா, ஆனால் பயப்படுறாங்க. அங்கே ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருப்பதாகவும் அங்கே ஏதோ ஒரு அச்சம் கலந்த ஒரு பயம் கலந்த ஒரு நிகழ்வு நிகழ்வதாகவும் கூறினார். நீங்கள் ஜோதிடராக மட்டுமல்ல, ஒரு தேவி உபாசகரும் கூட. நீங்கள் ஒரு இரவு அங்கு தங்கிவிட்டால் அங்கே பயம் தெளிந்து விடும். அது ஒரு நல்ல விலைக்கு விற்பேன், அதன் மூலமாக உங்களுக்கு என்னால் முடிந்த உதவியை செய்வேன் என்று கூறிய பொழுது திகைத்து விட்டேன் இறைவனுடைய திருவிளையாடலை. சரி, முயன்று பார்க்கலாம், நற்றுணையாவது நமச்சிவாயவே தானே என்ன அந்த வீட்டுக்கு செல்கின்றேன். அழகான வீடு, அற்புதமான வீடு. ஆனால் அந்த வீடினுடைய கதவு பூட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருட காலம் இருக்கும் போல் இருக்கின்றது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. இருந்தாலும் கூட அந்த வீட்டுக்கு செல்கின்றேன். அவர் அந்த வீட்டுடைய கதவை திறக்கின்றார். திறந்தவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, இவர் எங்கு ஓடி விடுவானோ பயத்தின் என்று அவருக்கு அவருடைய நெருக்கடி. உடனே என்னை உள்ளே தள்ளி கதவை வெளிப்பக்கம் தாழ்பால் போட்டு விட்டார். நான் உள்ளே நிற்கின்றேன். அது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ்யமான சூழ்நிலை தான். என்ன பண்ணுவது என்று தெரிந்தாலும் கூட இப்போ நெருக்க கண்ணு முன்னால் தோணுது, அடடா இந்த ஒரு தொகை கிடைத்தால் என்றெல்லாம் என் மனம் ஒரு சதுரடுகின்றது, ஒரு குழப்பமான சூழ்நிலை. இருந்தாலும் மனதில் என் அன்னையை நினைத்து கொண்டு, என் விஷ்ணுமாயனை நினைத்து கொண்டு அடிமெல்ல அடி எடுத்து வைக்கின்றேன். ஒவ்வொரு இடமாக போகின்றேன். நான் கால் எங்கெல்லாம் வைக்கின்றனோ அங்கெல்லாம் பல நாட்களாக தூசு படிந்ததனால் என்னுடைய காலின் அச்சு தடம் பதிந்து கொண்டே செல்கின்றேன். ஒவ்வொரு இடமாக செல்கின்றேன். அந்த சுவிட்ச் போர்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சிலந்தி கூடு, அதை தகட்டி விட்டு ஒவ்வொரு லைட்டையாக போட்டு போகிறேன். எந்த ஒரு சூழ்நிலை இல்லைன்னா மனதுக்குள்ள ஒரு சந்தோஷம், அப்பாடா எந்த பிரச்சனையும் இல்லை என்று. வாட்சியில் மணியை பார்க்குற மணி பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி இரவு. இருந்தாலும் பரவாயில்லை என்று ஒவ்வொரு இடையாக பார்த்து வரும்பொழுது ஒரு அந்த அடுப்பாங்கரைன்னு சொல்லுவாங்க, அந்த சமையல் கட்டு, அங்கு சென்று நின்ற பொழுது பார்த்து திகைத்து விட்டேன், நடுங்கி விட்டேன். அதாவது பயம் என்றால் என்ன என்பதை நான் அன்றுதான் உணர்ந்தேன். இதயம் வாயின் வழியாக வெளியே வந்து விடுமோ என்கிற ஒரு அச்சம், கைகால் எல்லாம் உதற ஆரம்பித்து விட்டது. கதைகள் படைத்திருக்கின்றேன், கற்பனையில் மிதந்திருக்கின்றேன். ஆனாலும் அந்த நிகழ்வு, அங்கு ஒரு அழகான ஒரு பெண் அமர்ந்திருக்கின்றார், தலைவிரி கோலமாக. அவருடைய நீண்ட முடியானது பாதம், அவ முட்டி போட்டு அப்படியே உட்கார்ந்துருக்கா. உட்கார்ந்துக்கிட்டு அந்த தன் முகத்தை தன்னுடைய முழங்காலிலே சாத்தி வைத்து அமர்ந்திருக்கின்றார்.
ஒன்றுமே புரியவில்லை. பூட்டிய வீடு, 4-5 வருட காலமாக இந்த அறைக்குள் இவர் எப்படி வந்திருப்பார்? யோசிப்பதற்கே நேரம் இல்லை. இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலை எனக்கு ஒரு கலவர பூமியாகத்தான் அந்த இடம் இருந்தது. இருந்தாலும் கூட மனதை திரவப்படுத்திக் கொண்டு, அம்மா யாரம்மா நீ என்று கேட்டேன். சற்று எந்த விதமான அசைவும் தெரியவில்லை. இருந்தாலும் தொடர்ந்து அந்த சூழ்நிலைக்காக அங்கே எனக்கு பேசுவதற்கு யாருமே இல்லை. என்ன செய்வது என்ற சூழ்நிலை, ஏதோ நடக்கப் போகின்றது, நடப்பது யாவும் இறைவன் கையில் தானே என்ற ஒரு நம்பிக்கையில் அந்த அம்மா யார் நீ யார் என்று கேட்டபொழுது தலையை மெல்ல உயர்த்தினார். நல்ல மெல்ல உயர்த்தி என்னை உற்று நோக்கினார். அதிர்ந்து போய்விட்டேன். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு முகத்தை என் வாழ்வில் நான் பார்த்ததே இல்லை, திரைத்துறையில கூட திரைப்படத்தில் கூட. இருந்தாலும் பயம் வந்துவிட்டோம். என்ன தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜானென்ன முடம் என்ன, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாளென்ன பொழுதுனை என்று வாழ்வுதான் எனக்கு அப்பொழுது தோணிச்சு. இருந்தாலும் நம்பிக்கையோடு அம்மா யார் இங்கே இடத்துல உட்கார்ந்துக்கிறேன் என்று பொழுது அந்த பெண் எதுவுமே பேசவில்லை. அவருடைய தன்னுடைய கை, வலது கையை இப்படி நீட்டி கொடு கொடு என்று கூறினார். என்ன கொடு கொடு என்கிறார்? கொடுப்பதற்கு எதுவும் இல்லாத காரணத்தில் தானே நான் இந்த இக்கட்டில் மாட்டிக்கொண்டேன். இருந்தாலும் கூட என்னம்மா கொடு என்கிறார். கொடு கொடு என்றுதான் அவர் கேட்டுக்கொண்டே இருந்தார். ஒன்றுமே புரியவில்லை. அப்பொழுது என் அன்னை, நான் அப்பதான் ஒரு பயிற்சி, கர்ண பிசாசினி என்று சொல்லக்கூடிய என் தாய், கர்ணம் என்றால் காது, பிசாசினி என்றால் சொல்லக்கூடிய ஒரு தெய்வம். அம்மா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அவள் பேசுவது எனக்கு புரியவில்லை, புரிபடாத ஒரு புதிராகவே இருக்கின்றது தாய் என்று கூறிய பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அலை அலையாக என் தாயினுடைய வார்த்தைகள் வந்து விழத் தொடங்கின. மகளே, அவள் ஒரு பெண், சூழ்நிலையின் காரணமாக அவர் தற்கொலை செய்து கொண்டு விட்டார். தற்கொலை செய்த அந்த பெண்ணுடைய ஆத்மா இப்பொழுது ஸ்தூல வடிவமாக அங்கே அமர்ந்திருக்கின்றது. தப்பித்து செல்வது என்பதெல்லாம் முடியாத காரியம். இருந்தாலும் அந்த சூழ்நிலையை நீயே புரிந்து கொள் என்று அது நகர்ந்து விட்டது. என்னது, தெய்வம் நமக்கு துணை நிற்கும் என்றுதானே நம்பினேன். அந்த தெய்வம் யார் என்பது புலப்படுத்தியதை விட வழி சொல்லவில்லை. இருந்தாலும் நம்பிக்கையோடு உனக்கு என்னம்மா வேண்டும் என்ற பொழுது கலகலகல என்று ஒரு சிரிப்பு. புரிந்து கொள்ள முடியாத நீனெல்லாம் என்ன ஜோதிடன், நீ எல்லாம் என்ன ஒரு ஸ்ரீ வித்தை கற்றுக்கொண்டாய், நீ எல்லாம் ஒரு இறையை நோக்கி எப்படி நகர்ந்தாய், எனக்கு கொடு, நான் இந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுகின்றேன் என்று கூறிய பொழுது, நீ கொடுக்க தயார், என்னால் முடிந்தது, ஆனால் நீ சொல்ல வேண்டும் அல்லவா என்று கூறிய பொழுது, நீ யாரை கேட்கிறியோ அவளையே கேள் என்று கூறியது. நான் திரும்பவும் ஓம் கிரீம் கர்ண பிசாசினி கர்ணமே கதையா சுவாகா மந்திரங்களை உருவிவிடத் தொடங்கி, என் தாய் புன்னகையோடு வந்த மகனே, அவள் கேட்பது இந்த உடலை விட்டு நீ 4-5 வருட காலமாக இங்கேயே இருக்கின்றேன், இந்த இடத்தை விட்டு நான் புண்ணிய நகர வேண்டும் என்று கேட்கின்றார். அந்த ஒரு தீய சக்தியானது, ஒரு அமானுஷ்ய சக்தியானது அந்த இடத்தை விட்டு நகர வேண்டுமானால் அதற்கான ஒரு மந்திரத்தை அவள் கேட்கின்றார். என்ன கொடுப்பது என்று கூறிய பொழுது, நீ காயத்ரி கொடு என்று கூறிய பொழுது, நான் மனமுருக என் தாய் காயத்ரி மகாதேவி காயத்ரி மந்திரம், அதை பற்றி நான் எவ்வளவோ பேசியிருக்கேன்.
அதாவது இந்த மகரிஷியால் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம். வாழ்க்கையில கலங்கி இருக்கும் பொழுதும் கண்ணீர் சிந்தும் பொழுதும் இந்த பூமியை விட்டு நான் நகர்வதற்கு எளிமையாக நம்மை நடத்தி செல்வதே இந்த காயத்ரி தான். ஓம் பூர் புவஸ்வ தசவிதுர் வரேணியம் பர்கோ தெய்வஸ்ய தீமகி தியோ யோன பிரசோதயாத் என்று என் குருநாதர் என்ற குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த காயத்ரி மந்திரத்தை சொன்னேன். பத்தாது பத்தாது என்று கூறினார். வர வர அந்த வேகம் அதிகம். பத்தாது அடடா, இன்னும் கொடு, கஞ்சனாக இருப்பாய் போல் இருக்கின்றது என்று கூறிய பொழுது திரும்பவும் ஓம் பூர்புவஸ்வகதசவிதுர் வரேணியம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரசோதயா ஒரு 21 காயத்ரி மந்திரத்தை சொல்லி அருகில் இருந்த தண்ணீர் எடுத்து அவனுக்கு தானமாக கொடுத்தேன். மிகுந்த சந்தோஷம். என் பாதம் பணிந்து இதற்காகத்தான் காத்திருக்கின்றேன். ஒரு தேவி உபாசன் வாயிலிருந்து வருகின்ற இந்த மந்திரமே எனக்கு உணவாகி போய்விட்டது. என் மனம் சாந்தியாகிவிட்டது. போய் வருகிறேன் என்று அவன் நகர்ந்து விட்டார். அந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்த விடிந்து விட்டது. கதவை திறந்தார்கள். கதவை திறந்தவுடன் நான் அவரை கோபமாலாம் பார்க்கல. சுயநலம் தானே, சுயநலம் நிறைந்த உலகத்தில் நான் ஏமாத்துறேங்க. உடனே அவர் வந்து பார்த்தார். எல்லாம் மக்கள் எல்லாம் சுற்றி நின்று பார்க்கிறார்கள். ஆகா, இரவு முழுவதும் ஒருவன் தங்கிவிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே வருகின்றார். அந்த செய்தி பரவி அந்த வீடு ஒரு நல்ல விலைக்கு விற்கப்பட்டதை நான் அந்த வழியே போகும்போதெல்லாம் பார்க்கின்றேன். இது ஒரு மிகப்பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸாக இருக்கின்றது. ஆனால் எனக்கு தரப்பட்டதோ ஒரு சிறு தொகை என்று சொல்வதை விட பரவாயில்ல, அந்த நேரத்தில் தவித்த வாய்க்கு ஒரு தாகம் கிடைப்பது போல. அதனால தான் என்னுடைய வாழ்க்கையில சொல்கிறேன், அமானுஷ்யம் வாழ்க்கையில நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ, இந்த நம்பிக்கை இருக்கோ நம்பிக்கை இருக்கோ, ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கண்ணுக்கு தெரியாத சில சக்திகளால் நாம் பாதிக்கப்படும் பொழுது, கலங்கி இருக்கும் பொழுது, அவர்கள் உதவி நமக்கு கிடைக்கும் பொழுது, அந்த வகையில் எத்தனையோ மந்திரங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆண் மந்திரம், பெண் மந்திரம், அலி மந்திரம் என்று எத்தனையோ மந்திரங்களை நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் நமக்கு தந்திருக்கின்றார். திருமுருகன் பூண்டி அந்த சிவாச்சாரியார் என் இதயத்தில் போற்றி வணங்குகின்றேன். அவர் அன்று கற்றுக் கொடுத்த ஒரு மந்திரம், அவர் கற்றுக் கொடுத்த அந்த மந்திரம் இன்று காத்திருக்கிறது. வாழ்க்கையில தெரிஞ்சுங்க, ஏதாவது ஒன்று வாழ்க்கையில நாம் கற்ற கல்வியும் சரி, பெற்ற செல்வமும் சரி, ஒரு காலகட்டத்தில் நம்மை விட்டு நகர்ந்து விடும். அப்படிப்பட்ட காலத்தில் நாம் இங்கே பூமியை விட்டு நாம் நகரும் பொழுது, அந்த இறைவனை நோக்கி நகரும் போது சொல்லுவாங்க, இந்த ஹோமங்கள் பூஜைகள் பண்ணும் போதெல்லாம் ஸ்கந்தம் சமர்ப்பயாமி, குங்குமம் சமர்ப்பயாமி, கதலிபலம் சமர்ப்பயாமி என்று சமர்ப்பிப்பார்கள். கடைசியில் ஒரு வார்த்தை சொல்வார்கள், மந்திர புஷ்பங்கள் சமர்ப்பயாமி என்று. அந்த மந்திரங்கள், அந்த வேத மந்திரங்களாக இருந்தாலும் சரி, நாம மந்திரங்களாக இருந்தாலும் சரி, அந்த மந்திரங்களை மந்திர புஷ்பங்களாக சமர்ப்பிப்பார்கள். மற்றெல்லாம் காய்ந்து விடும், வாடிவிடும், அழுகிவிடும், நகர்ந்து விடும். ஆனால் அந்த மந்திர புஷ்பம் நம்முடைய அந்திம காலத்துல இறை கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு இடம், அந்த இடத்தை நோக்கி நகரும் பொழுது நாம் கையிலே கொண்டு செல்கின்ற அந்த மந்திர புஷ்பங்கள் அங்கு நாம் சந்திக்கின்ற இறைவனுக்கு காணிக்கையாக ஒரு பாத பூஜை செய்வதற்கு ஒரு உதவி. இதை நான் ஏன் இந்த நிகழ்வை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில துன்பம் வரும், துயரம் வரும், கண்ணீர் சிந்துகின்ற ஒரு சூழ்நிலை கூட வரும், ஏமாற்றம் வரும், துரோகம் வரும். அத்தனையும் நாம் சந்தித்தாலும் கூட கலங்காமல் இருக்கின்ற ஒரு கலங்கரை விளக்கம் இறை நம்பிக்கை.